ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட போறாருல, அதை நல்லா டீட்டெயில்டா எழுதியிருப்பேன்.
அண்ணா சொன்னீங்க.
அது நான் ஃபர்ஸ்ட் எழுதிட்டு பசங்களுக்கு அனுப்பிச்சேன்.
ரொம்ப டீடைல்டா இருக்கு.
அதை படிச்சுட்டு எப்படா இருக்கு, நான் ஒரு மாதிரி மூடாயிருச்சுனா.
தமிழ் எடிட்டர் நோட் பண்ணிக்கோங்க, சுபாஷ் அரசியல் வருகிறார்.
இந்த இது இன்டர்வியூடே முடிச்சு அமுச்சு விட்டுருவீங்க.
சுபாஷ்.
அப்போ உதயநிதி சார் வந்து மோடி, இப்ப சந்தானம் யாரு? அமித்ஷா தான் சந்தானம்.
சரி, நீங்க நிறைய பிளே பாயா இருக்கீங்க இப்ப. சோ நிறைய லவ் பண்ணிருக்கீங்க
படத்துல
படத்துல படத்துல நிஜத்துல எங்கங்க
இல்ல? நிஜத்துலயும் நிறைய. சிஎம் ஸ்டாலின் அவங்க எந்த மூவில நடிச்சா நல்லா இருக்கும்?
தலைவா படத்துல நடிச்சா?
தலைவா ஓடலடா. சென்சார்ல அது என்னன்னா, ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து இல்லை ஏழு எட்டு பேர் சேர்ந்து பார்க்கும்போது அவங்களுக்குன்னு சில கைட்லைன்ஸ் இருக்கு. So one person cannot take a call.
இந்த தேர்டு நீங்க நடிச்சது என்ன நடிச்சிருக்கீங்க? வணக்கம் விக்னேஷ் அண்ணா.
வணக்கம்,
வணக்கம் சுபாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேனா. நம்ம இந்த இன்டர்வியூ வந்து ஸ்டீரியோ டைப்ல பிரேக் பண்ண போறோம்.
ம்
ஃபர்ஸ்ட் எல்லாம் இன்டர்வியூல என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி பேட் கொஸ்டின்லாம் ஃபர்ஸ்ட் கேட்க கூடாதுவாங்க. நம்ம அதுதான் வந்து மெயினா இப்போ கேட்க போறோம். என்னன்னா வந்து நம்ம ட்ரைலர் லான்ச் ஆன உடனே பயங்கரமான நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதுதான் அதிகமா வந்துச்சு. ஆனா ட்ரைலர் டூல நீங்க அவங்களே ரோஸ்ட் பண்ணி போட்டிருந்தீங்க, நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்தவங்களே ரோஸ்ட் பண்ணி போட்டிருந்தீங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
இல்லை, கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க எதிர்பார்த்தது வந்து இப்போ your Shamefully two trailer release ஆனும்போது முக்காவாசி பேர் வந்து அதை திட்டவே இல்லை. எல்லாரும் திட்டினவங்களே என்ன சொல்லிட்டாங்கன்னா, போய் ஒன்னு போய் பாரு அப்படின்ட்டாங்க. ஸோ உடனே ஒன்னு பார்த்து ஒன்னுக்கு வியூஸ் அதிகமாகி மறுபடியும் வந்து சாரி படம் நல்லா தான் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைச்சேன் நான் hot spot ட்ரெய்லருக்கு. ஏன்னா நான் தானே பண்ணியிருக்கேன், ஸோ அது அவங்களுக்கு புரியும் நம் நினைச்சேன். பட் பார்த்தா செவன்டி பர்சன்ட் வந்து ரோஸ்ட் கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க, பயங்கரமா போயிட்டு இருக்கு. சரி, டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் அந்த செகண்ட் இதை பண்ணது. ஸோ இது நான் இது யார் ஷேம்ஃபுல்லியோட ஃபேமிலி தான் அப்படின்றத அவங்களுக்கு தெரிய வைக்கலாம் அப்படின்ட்டு தான் அதை பண்ணது.
பண்ண கமெண்ட்லயே உங்களை ரொம்ப பாதிச்ச கமெண்ட்னா ஏதாச்சும் இருக்கா?
இல்லை, கமெண்ட்ஸ்லாம் நம்மளை பார்த்து சிரிப்பு தான் வரும். ஏன்னா அது யார் ஷேம்ஃபுல்லி ஒன் டூலேயே நம்ம திட்டுறதெல்லாம் நிறைய பார்த்துட்டோம். ஸோ அதனால அது பழக்கமாயிருச்சு, அது சிரிப்பாக தான் இருக்கும். ஏன்னா பாதி திட்டுற முக்காவாசி ப்ரொஃபைல்ஸ் வந்து ஃபேக் ப்ரொஃபைல்ஸ் தான். ஸோ தைரியமா ஐடென்டிட்டியை கூட காட்டாம திட்டுற ஒருத்தனை நான் ஏன் கன்சிடர் பண்ணணும் அப்படின்ற ஒரு
இந்த செருப்புக்கும் உங்களுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்கு? இதை நான் ஏன் கேட்கிறேன்னு நான் சொல்றேன்.
மூவிலயும் சரி ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு, செருப்பால அடிக்கிற கதை வேணும் அப்படின்னு கேக்குறாரு. நீ என்ன சொல்றீங்க, படம் பார்த்துட்டு நல்லா எனக்கு செருப்பால கூட அடிங்க அப்படின்றீங்க, என்ன கனெக்ஷன்?
இல்லைங்க, அது ஒரு ஆதங்கத்துல சொன்னதுதான். என்னன்னா படம் செம்ம ரிவ்யூஸ், டாக்கா எல்லாம் தேட்டர் ரெஸ்பான்ஸும் சூப்பரா இருந்தது. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் இது அதான் சின்ன படம்ன்றதுனால அது பிக்கப் ஆகிறதுக்கு ஒரு டைம் ஆச்சு. ஸோ வீக் டேஸ்ல வந்து பெருசா ஆக்குபென்சி இல்லை அப்படின்னும் போது வீக் டேஸ்ல தேட்டர் ஆக்குபென்சி இல்லைன்னா வீக்கெண்ட்ஸ் வந்து தேட்டர் ஹோல்ட் ஆகாது. இப்போ என்ன அந்த என்ன என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் வந்து படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வீக்கெண்ட் பார்க்கலாம்னு டிசைட் பண்ணாங்க. ஆனா வீக் டேஸ் வந்தாதான் தேட்டர்ஸ் வீக்கெண்டே ஹோல்ட் ஆகும் சின்ன படங்களுக்கு. ஏன்னா மறுபடியும் ரெண்டு மூணு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது அதுக்கு ஒரு ஆதங்கத்துல அது ஃப்ரம் the heart ஜெனுவனா சொன்னதுதான். வீட்ல எல்லாம் கூட ஏன்டா இப்படிலாம் பேசுற அப்படின்னு வருத்தப்பட்டுலாம் சொன்னாங்க. பட் அது ஜெனுவனா அந்த ஃப்ரம் the heart பேச
தோனி எப்படி கூல் கேப்டனோ அந்த மாதிரி நீங்க என் கண்ணுக்கு கூல் டிரெக்டரா தெரியுறீங்க. ஒரு சிலர்லாம் ஒரு ஸ்டோரியை கன்வே பண்றதுக்கே முடியல. ஆந்தாலஜி நாலு ஸ்டோரி கிளியர் கட்டா சொல்லிட்டீங்க, அது பாக்குறவங்களுக்கும் தெளிவா புரியுது, அவங்களுக்கு அவ்வளவு இம்பாக்ட் ஆகுது. எதனால நாலு ஸ்டோரி நீங்க எடுக்கலாம்னு முடிவு பண்ணீங்க? ஏதாவது ஒரு ஸ்டோரி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சா?
இல்ல, முதல்ல யோர் ஷேம்ஃபுல்லி ஒன் டூக்கு அப்புறம் த்ரீ பண்ணலாம் அப்படின்னு தான் ஐடியா. ஸோ த்ரீக்கு வந்து நிறைய ஐடியாஸ்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஏழு எட்டு ஐடியா எனக்கு அதுல ஏழு எட்டுமே பிடிச்சிருந்தது. இதுல எதை பண்றதுன்னே தெரில. அப்போதான் ஆந்தாலஜி இந்த லவ் ஸ்டோரிஸ் அதெல்லாம் ஃபேமஸா ஆயிட்டு இருந்த டைம். ஸோ நாலுத்தையும் சேர்த்து ஆந்தாலஜியா பண்ணிடலாம், Yours Shamefully as a feature film அந்த மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு தோணி அப்படி டிசைட் பண்ணலாம்.
எனக்கு இதை கேட்டே ஆகணும்னா, இந்த ஐடியாலஜிலாம் நீங்க எங்க இருந்து பிடிக்கிறீங்க, எங்க இருந்து எடுக்கிறீங்க?
எல்லாம் நம்மளை சுத்தி தாங்க.
இமேஜினேஷனுக்கு அப்பாற்பட்டதா இருக்குண்ணா நீங்க பண்ற ஒரு ஒரு ஸ்டோரியும். யோர் ஷேம்ஃபுல்லில இருந்து hot spot வரைக்குமே அடி அடியெல்லாம் என்ன மாதிரி மூவி லைக் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஸோ அந்த மாதிரி எப்படி எங்க இருந்து அந்த ஐடியாலஜி எடுக்கிறீங்க?
இல்ல, நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்கள் தான். அதை கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சோம்னா நடக்கிறத கேள்வி கேட்டா நமக்கு அந்த விஷயங்கள் நிறைய பேர் கேள்வி கேட்க மாட்டேங்கிறோம். ஸோ கேள்வி கேட்டா அந்த கேள்வி கேட்கறதுல இருந்து வர விடைகள் தான் இந்த ஐடியாலஜிஸ்.
ஓகே, இது ரெண்டு பேருக்குமான கேள்வி. Before hotspot, after hotspot எப்படி வரவேற்பு இருக்கு மக்கள் கிட்ட உங்க ரெண்டு பேருக்குமே?
பயங்கர ஹாப்பி. இது வரைக்கும் நான் பண்ணதுல இதுதான் என்னோட பெஸ்ட் அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு. உச்சக்கட்ட ஹாப்பி.
எனக்கு வந்து திட்டம் இரண்டு வந்து ஓடிடி ரிலீஸ் அதுதான் ஆச்சு. hotspot வந்து ஃபர்ஸ்ட் தியேட்டர் ரிலீஸ் எனக்கு. அதனால இது வந்து என்னோட ஆப்வியஸ்லி என்னோட ஸ்பெஷலான ஒரு படம். அதுவும் இல்லாம ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ரோல் இது. அதனால எல்லாம் சேர்த்து
ஆமா, நான் பார்த்தேன், எல்லாரும் பார்த்திருப்பாங்க.
ஆக்சுவலி அது சுபாஷோட பயோபிக் தான்.
ஐயோ நம்பாதீங்க, இது எல்லா இடத்துலயும் வந்து சொல்லிட்டு போறாங்க.
ரொம்ப நல்லவரா இருக்காரு.
நடிப்பு எல்லாம் நடிப்பு.
அது அதெல்லாம் இல்ல இல்ல.
நடிப்பு.
இந்த இந்த அதிகமா பேசுறவங்களை கூட நம்பிடலாம். இந்த சைலண்டா சைலண்ட் கில்லர்ஸ்
ஆஹ் கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். இப்பதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. ஓகே ஓகே, நம்பிடாதீங்க.
எல்லாம் கேர்ள்ஸ்க்கு ஜென்ரலாவே இந்த சைலண்டா இருக்கிற ஆட்களை ரொம்ப பிடிக்கும்.
ம்
அது கரெக்டா கேட்ச் பண்ணி ஆக்ட் பண்றாப்ல இன்டர்வியூஸ்லாம் நம்பிடாதீங்க.
நான் கூட நான் கூட கொஞ்ச நேரம் நம்பிட்டேன். இப்போ நார்மல் ஒரு படம் நம்ம எதுவுமே எயிட்டீன் பிளஸ் எதுவுமே இல்லாம எடுத்தாலே சென்சார் போர்டு வச்சு செய்வாங்க. நம்ம படத்துல சொல்லவே தேவையில்ல. ஆனா அதை பத்தின எதுவும் இதுவும் எந்த இதுவுமே இருக்காது. ஆனாலுமே அதுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் இதுலயும் நிறைய பிரச்சனை வந்தது. ஆஹ் அதெல்லாம் தாண்டி தான் ரிலீஸ் வந்திருக்கும். சாண்டி கதையில வந்து இப்போ நீங்க பாக்குற கிளைமாக்ஸ் வந்து அது கிடையாது. இப்போ நீங்க பாக்குறது ஓப்பன் எண்டிங், வேற ஒரு கிளைமாக்ஸ் தான். அது சென்சார்ல தூக்கிட்டாங்க. அது மேபி ஓடிடி வெர்ஷனுக்கு நம்ம அந்த வெர்ஷனோட ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. எனக்கு அதுதான் பெரிய, மற்றபடி கூட ஓகே. சி சென்சார்ல அது என்னன்னா ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து இல்லை ஏழு எட்டு பேர் சேர்ந்து பார்க்கும்போது அவங்களுக்குன்னு சில கைட்லைன்ஸ் இருக்கு. So one person cannot take a call அப்படின்றது தான். ஸோ அவங்களுக்கு மேலே சில ரூல்ஸ் இருக்கு, அதுக்கு உட்பட்டு அவங்க நடக்கணும். ஸோ இதுல யாரை நம்ம என்ன சொல்றதுன்னு தெரில. பட் ஆனால் கிரியேட்டிவ் ஃப்ரீடம் நிறைய அடிப்படுது தான். ஸோ அந்த பிரச்சனை இருக்குதான். அது சரியாச்சுன்னா நல்லா இருக்கும்.
நீங்க சார் வந்து உங்ககிட்ட ஸ்டோரி சொல்றாரு, இததான் தம்பி கதை அப்படின்னு. நீங்க இது என்கிட்ட தான் நீங்க சொல்லுமா அப்படின்னு உங்களுக்கு தோணுதா இல்லையா?
இல்ல, அது ஹாப்பி தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட சொல்லணும்னு அவருக்கு தோணுச்சுல, அதுல விஷயம் ஹாப்பி தான்.
ஓ,
ஆஹ் தெரியும் யூஸ்வலா என்ன என்ன மாதிரி யோசிப்பாருன்னு தெரியும். ஸோ ஆனா வந்து இந்த மாதிரி ஒண்ணு சொல்லுவாருன்னு நான் எதிர்பார்க்கல.
நானும் எதிர்பார்க்கல உங்களை இந்த மாதிரி
அது அது நீங்க வந்து ஸ்கிரிப்டா வந்து அமிச்சது நீங்க வந்து படிச்சீங்கன்னா பயங்கரமா இருக்கும். அது
ஆமா ஆமா, அது கிட்டத்தட்ட இந்த அது என்ன
அதுக்கே வந்து ரிலீஸ் பண்ணா அதுக்கே சென்சார் போடணும் அந்த மாதிரி.
இல்ல படத்திலேயே பயங்கரமா இருக்கு.
இல்ல இல்ல நீங்க பார்த்த வருஷம் ஒண்ணுமே கிடையாது என்னோடது.
ஆமா.
ஓ
ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கிட்ட போறாருல,
ஆ
அதை நல்லா டீட்டெயில்டா எழுதியிருப்பேன்.
ஆனா சொல்லுங்க.
ஆமா, ரொம்ப டீட்டெயில்டா இருக்கும்.
அது நான் ஃபர்ஸ்ட் எழுதிட்டு பசங்களுக்கு அமிச்சேன். அதை டீம்ல ஃபர்ஸ்ட் அமிச்சேன். அமிச்சிட்டு படிச்சுட்டு எப்படா இருக்கு, நான் ஒரு மாதிரி மூடாயிருச்சுன்னா அது பயங்கரமா கிட்டத்தட்ட அது ஒரு செக்ஸ் புக் ஃபீல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கு.
அச்சச்சோ, ஏங்க ஸ்கிரிப்ட் படிச்சிட்டே வா.
அந்த மாதிரிதான் அமிச்சிருந்தாரு. ஆஹ் இல்ல அந்த மாதிரி இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் அந்த மாதிரி இருந்துச்சு.
அப்புறம் அதெல்லாம் தூக்கிட்டோம்,
அதுக்கப்புறம் அதெல்லாம்
இதெல்லாம் பண்ண முடியாதுப்பா அப்படின்ட்டாங்க.
பண்ண முடியாதுன்னு தூக்கி.
அடியே படத்துல நிறைய மல்டிவர்ஸ்ல காட்டுவீங்கல்ல, தோனி வந்து ஆர்சிபி எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி. இப்போ ரியல்ல நீங்க ஒரு விஷயம் அந்த மாதிரி மாத்தணும்னா என்ன மாத்துவீங்க? இவர் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது மாத்தணும்னா ரெண்டு பேருமே சொல்லுங்க.
இவரு இப்படி இருந்தான்றதை தாண்டி சின்ன படங்களுக்கு ஆடியன்ஸ் கூட்டம் கூட்டமா தேட்டருக்கு வந்து நல்ல படமா இருந்தா பார்த்தா எப்படி இருக்கும், படம் நல்லா இருக்கா தேட்டருக்கு போயிருவோம்டா அப்படின்ட்டு உடனே வந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும். இப்போ அதுதான் மனநிலையா இருக்கு.
ஓடிட்டு இருக்கு.
அதர் அதர் லாங்குவேஜ் மூவிஸ்க்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இதுக்கும் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, தேட்டர்காரங்களும் சின்ன படங்களுக்கு வந்து நல்ல படமா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல நல்லா தேட்டர்ஸ் கொடுத்து ஹோல்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் இப்போ தோணுது. இப்போ இருக்கிற மனநிலை.
நீங்க நீங்க சொல்லுங்க.
நான் வந்து வெயில்ல மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால வந்து வெயில் கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்கும்.
நீங்க சொல்லுங்க.
மக்களை பத்தி யோசிக்கிறாப்ல, அரசியல் இன்டென்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுதான் ஆமா, அரசியல் வர்றதுக்கு ஏதாவது பிளான் இருக்கா?
ரைட்டு.
தமிழ் எடிட்டர் நோட் பண்ணிக்கோங்க.
இந்த இது இன்டர்வியோடய முடிச்சு அமுச்சு விட்டுருவீங்க.
சுபாஷ் அரசியல் வருகிறார்.
ரைட், ஏதாவது போடுங்க.
சுபாஷ் அரசியல் கட்சி தொடங்குகிறார் சுபாஷ். இந்த படத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எத்தனை ப்ரொபோஸ் வந்துச்சு?
இது சார்
இப்ப கூட இன்டர்வியூ முன்னாடி கேட்டேங்க. சொல்லு சொல்லு.
ஒண்ணு கூட கிடையாது, அந்த மாதிரிலாம் இல்ல. இல்ல இல்ல
பொய்லாம் சொல்லக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. ஆனா என்ன, நீங்க இருக்கும்போதே பொய் சொல்றாரு.
வாயை திறந்தாலே போய்
நம்ப மாட்டீங்க, அதுதான் உண்மை. நம்மளால அதான்
இன்ஸ்டா ஓபன் பண்ணி மெசேஜஸ் எல்லாம் பார்த்தாச்சு.
பார்த்தேனே, ஸ்டோரியே பார்த்த, ஃபுல்லா பொண்ணுங்க போட்டிருக்கிறது தான்
எனக்கு ஆக்சுவலி
அதுதான் அதுதான்
போட்டிருக்காரு.
அது பர்த்டே, அதனால வந்து எல்லாரும் விஷ் பண்றதுக்காக
அப்ப கூட பசங்க வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தானே இருக்காங்க, பொண்ணுங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பத்து ஸ்டோரி போட்டிருக்காரு வச்சுக்கோங்க.
அதான் போன் எடுத்து இன்ஸ்டா மெசேஜஸ் சொல்ல போய் செக் பண்ணீங்கன்னா ஆல் மேட்டர்.
மாட்டிட்டீங்க.
பாருங்க, ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
நம்ம இப்போ ஒரு செக்மெண்ட் குள்ள போக போறோம். என்னன்னா வந்து பொலிட்டிக்கல் லீடர்ஸ் இருக்காங்களே இப்போ, like C M sir, E P S, O P S அந்த மாதிரி, அவங்க எந்த மூவில நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் இப்போ கான்செப்டே.
ம் ம் ஓ அப்படி. ம் ம் ம்
ஓகேயா?
சரி,
ம்
ஓகே, சிஎம் ஸ்டாலின் அவங்க எந்த மூவில நடிச்சா நல்லா இருக்கும்?
இந்த இன்டர்வியூ ரிலீஸ் ஆகுமா அப்படி இருக்கு எனக்கு.
ஸ்டாலின் அவர்கள் எந்த படத்துல நடிச்சா நல்லா இருக்கும்?
நல்லா இருக்கும்.
நீ ஃபர்ஸ்ட் சொல்லு. இந்த கல்லூரி படத்தை நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லு அப்படின்னு பாத்தீங்களா, அவங்கள கோத்து விடுறாரு.
நான் அந்த கேப்ல யோசிச்சுக்கிறேன். நான்
தலைவா படத்துல நடிச்சா
தலைவா ஓடலடா.
படம் நல்லா இருக்கும்.
ஓடாத படத்துல நடிச்சாலும் அவர் நடிச்சா ஓடிரும் அப்படின்னு தானே. எப்படி விட்டு கொடுக்குற பாத்தீங்களா?
அப்படி அப்படி
சரி ஓகே. தலைவா வந்து ஓடாததுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. அந்த படத்தை பயங்கரமா பிரச்சனையை கிரியேட் பண்ணி ரிலீஸ் தள்ளி போட்டு, இல்லைன்னா கரெக்ட் டைம் ரிலீஸ் ஆயிருந்தா அது நல்லா போயிருக்க வேண்டிய படம் தான்.
ஆமா.
சரி ஓகே. ஸ்டாலின் சார் வந்து ஒரு கத்தி.
கத்தி.
ஆமா, அது ஒரு புரட்சிகரமான ஒரு படம்.
ஏன் கத்தி?
மக்கள் பிரச்சனையை பேசுற ஒரு படம். ஸோ அந்த பிரஸ் மீட்ல விஜய் சார் பேசியிருப்பார்ல, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு
ஓகே, இப்ப சொல்லுங்க. இபிஎஸ்
சரத்குமார் சார் சூரியவம்சம்,
சூர்யா
சூர்யா
அவர் ஒரு ஊர்க்காரர் ஃபீல்ல இருக்காருல்லங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்கும் தோணும்.
புடிச்சிட்டேன். நீங்க சொல்லுங்க.
பேஸ் தெரியல, மௌனகுரு இந்த மாதிரி ஏதாவது.
மௌனகுரு. மௌனகுருல ஹீரோ அருள்நிதி மாட்டிப்பாடுறா அவரு.
ஐயோ. பாவம் அவரே மாட்டிக்கிட்டு இருக்காரு.
மாட்டிக்கிட்டு இருக்காரு எங்க?
இல்ல, போதும், இது இதுக்கு மேல வேணாம்.
ஓகே, ஓபிஎஸ்
நான் விஜய் ஆண்டனி, ஏன்னா அதிகம் பேச மாட்டார் அந்த படத்துல விஜய் ஆண்டனி. ஒரு மாதிரி சைலண்டாவே சட்டிலாவே தான் இருப்பாரு.
ஆக்சுவலா ஓபிஎஸ்க்கு தான் நான் மாத்தி இப்படி
சைலண்டாவே.
மாத்தி சொல்லிட்டு ஓகே.
சொல்லிட்டேன், சாரி.
ஓ இபிஎஸ்க்கு அப்புறம் சொல்றீங்க.
அப்புறம்
அப்ப இபிஎஸ் சொல்லுங்க.
ம் அதான் ஓபிஎஸ் வந்து அதான் இந்த படம் நான் படம் ஒரு மாதிரி
அது நீங்க சொல்லிடுங்க.
எப்படி பேசாம யோகாலேயே முடிச்சிடலாம்.
சைலண்டாவே. ஆமா, சைலண்டா நிறைய விஷயங்கள் பண்ணுவார்ல, இவரும் அதிகமா பேச மாட்டாரு. ஸோ
சரி, மோடிஜி எந்த படத்துல நடிச்சாங்க?
நல்லா ஓகே ஓகே மாதிரி ஏதாவது ஒரு நல்ல காமெடியான ஒரு படம் நடிச்சா நல்லா இருக்கும்.
எங்க
யார் சாமி சரி, அப்போ உதயநிதி சார் வந்து மோடி. இப்ப சந்தானம் யாரு? அவர் இன்னொருத்தர் இருப்பாரு, அவர் பேர் என்ன?
யாரு?
குண்டா அமித்ஷா தான் சந்தானம்.
அமித் நீ வச்சுக்கோங்க.
யோசிச்சாலே பயங்கரமா இருக்கு.
விக்னேஷ் நான் டைரக்ட் பண்ணார்னா இந்த காம்போல.
சரி, நீங்க?
மோடி அவர்களா? ஐயோ, இப்பதான் யோசிச்சேன். ஆஹ் அயோத்தி.
அயோத்தி.
ஆமா, இல்ல சசிகுமார் சார் வந்து ஒரு முஸ்லிமா வேற ஒரு மதத்தை சேர்ந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்ல.
ம்
ஜென்ரலாவே ஒரு ஹிந்து முஸ்லிம் கான்ட்ரவர்சி இருந்துகிட்டு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு படத்துல மோடி அவர்கள் நடிச்சு, ஒரு முஸ்லிமா நடிச்சு ஹெல்ப் பண்ணா ஒரு மாதிரி பயங்கரமா இருக்கும்.
ஏன் இதுதாங்க டேரக்டர் அழகு பாத்தீங்களா?
ஆமா,
எங்கேயோ போயிட்டீங்க, ஐயோ எங்கேயோ போயிட்டீங்கன்னா.
சரி விடுங்க விடுங்க.
ஓகே, இப்போ நம்ம படத்துக்குள்ள வரலாம்.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ஸ்டோரி, ஒரு பையன் ஒரு பொண்ணா இருந்தா எப்படி இருக்கும், அவங்களுக்கு நடக்கிறதெல்லாம் பசங்களுக்கு நடந்தா எப்படி இருக்கும் அப்படின்றது.
ம்
ஒரு பொண்ணு அதை என்னால பார்க்கும்போது அதை ஏத்துக்க முடியல.
ம் ம்
எங்க வாழ்க்கையில இது நடக்கிறது தான். ஏசி போடுறதுல இருந்து சண்டே லீவ் வரைக்கும் எல்லாமே அப்படியே புட்டு புட்டு வச்சிருப்பீங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
இல்ல ஏன் கல்யாணம் ஆன மாதிரியே இருக்கு.
ஓகே, அப்புறம் இல்லைங்க அப்படி சொல்றீங்க.
எங்க வாழ்க்கை மீன்ஸ் நான் ஒரு பெண்ணை ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்கேங்க.
ரெப்ரசன்டேட் பண்ணி
ஆஹ்
அதை உணர்ந்து சொன்ன மாதிரி இருந்ததா? அதனால ஓகே சரி, ரைட் ரைட்.
இல்லைன்னா
பாய் ஃப்ரெண்ட் கிட்ட அந்த பிரச்சனை இருக்கா?
இல்ல பாய் ஃப்ரெண்ட் இல்லைங்க இல்லைங்க
பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் ஏசி போடுறது, அவங்க ஏசி போடுறத பத்தி எல்லாம் பேசுறாங்க. இது என்ன வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
அந்த பிரச்சனை இருக்கா?
இல்ல நம்ம வீட்ல ஏசின்றது ஒரு விஷயம் இல்லை நமக்கு. பட்
ஓகே ஓகே.
ஆமா ஆமா,
அங்க போகும்போது அந்த அது கூட ஒரு பிரச்சனையாகிறது எனக்கு ஒரு இதுவாயிடுச்சு, இம்பாக்ட் ஆயிடுச்சு.
ம் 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 ம்
ஸோ அந்த சண்டே டீ போறது வந்து இருந்து நானே போடுறேன் அப்படின்றதா இருக்கட்டும், அது எப்படி என்னால ஏத்துக்க முடியலன்னும் போது அது எப்படி நீங்க யோசிச்சீங்க?
ம்
அதை பாக்குறவங்க எப்படி அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க அதான் ஏத்துக்க முடியாம இருக்குல்ல, அதை கரெக்டா சொல்லணும் அப்படின்றது தான். இப்படி மார்ச்னா எப்படி இருக்கும்? அதை காக்கி ஸ்டாக்கிஸ்ல ஒரு ரிவ்யூவர் கார்த்திக் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார். இந்த மாதிரி இந்த மாதிரி மாத்தி பண்ணும்போது ப பசங்க வந்து பொண்ணுங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சில்லியா இருக்கு. ஆனா இப்படி சில்லியா இருக்கிற விஷயத்த தான் தினம் தினம் பெண்கள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப யோசிக்க முடியுதான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்
ஸோ அந்த ஐடியா.
அந்த ஸ்டோரி அழகா காமிச்சிருப்பீங்க நான் நீங்க.
உம் இங்க சில பேர் அந்த எண்டில் ஆதித்யா பாஸ்கர் பேசுறது வந்து பூமர் பூமர் போடாங்களா ஒரு சில பேர் சொல்றாங்க.
ஏன்னா மாமனார்
பட் அது அப்படிதான் சொல்லணும் அப்படின்றது தான்.
ம்
சொல்லுங்க சொல்லுங்க மாமனார்.
மாமனார் வந்து மருமகனை திட்டுறது, இந்த மாமியார் உட்காந்து பேப்பர் படிக்கிறது, அதெல்லாம் பக்காவா பண்ணிருப்பீங்க நீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ அண்ணா நம்ம இன்டர்வியூ போனா அதெல்லாம் சொல்லி ஆகணும் அப்படி இருந்துச்சு.
நன்றி நன்றி.
அதனால
Thank you thank you thank you.
நாடி ரத்தம் சதை ஃபுல்லா அந்த மாதிரி யோசிச்சா மட்டும்தான்.
அது லாஜிக்கலா எத்திக்கலா யோசிங்க அப்படின்றவங்களுக்குலாம் இந்த கான்செப்ட் ஒரு செருப்படியாவே இருக்கும் நிஜமாவே. ஏன்னா எனக்கே அப்படிதான் இருந்துச்சு.
ம் ம்
ஏன்னா என்னால ஏத்துக்க முடியலன்னும் போது செகண்ட் ஸ்டோரி கோல்டன் ரூல், எனக்கு அது பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, லைக் யார் மேல இது தப்பு, லவ் பண்றவங்க மேல தப்பா, இல்ல இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டவங்க மேல தப்பா அப்படின்ற மாதிரி.
ம் ம் ம்
இப்ப நம்ம இந்தியா தாண்டி போனாலே அந்த உறவுன்றதை வந்து எவ்வளவு வேல்யூ பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. அது நீங்க ரொம்ப கிளியர் கட்டா காமிச்சிருந்தீங்க. பட் அவங்களுக்கு சீன்ஸ் கம்மி தான், அந்த டியூரேஷன்ன்றது கம்மியா தான் இருந்தது. அது பார்க்கும்போது எனக்கே கன்ஃபியூஸ் ஆச்சு, இப்ப இவங்க சேரணுமா சேரக்கூடாதா, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதுதான் ஆக்சுவலாக ஒரிஜினல் கிளைமேக்ஸ் வந்து வேற. இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ஒரிஜினல் டியூரேஷன் வந்து twenty seven twenty eight minutes கிட்ட இருக்கும். அது வந்து சென்சார்ல அனைத்தும் ஆமா போயிடுச்சு.
ஓ அவ்வளோ போயிடுச்சு.
அந்த கிளைமேக்ஸ்ல இருந்து தான் இந்த கதையை யோசிச்சது ஆக்சுவலி. ஸோ அந்த கிளைமேக்ஸ் ஐடியா தான் ஃபர்ஸ்ட், அந்த அந்த ஐடியால இருந்து அந்த கதையை யோசிச்சது. ஆனா இப்போ அந்த கிளைமேக்ஸே இல்லை.
ஓகே,
அதனால அது அதுல ஒரு ஃபினிஷ் இருக்கும். அந்த ஃபினிஷ் வந்து ஒரு யோசிக்கும்படியா இருக்கும். ஸோ மேபி ஓடிடி வெர்ஷன்ல அது சேர்த்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு.
நீங்க அந்த சுச்சுவேஷன்ல இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆ கல்யாணம் பண்ணணும் தான்.
இந்த தேர்டு நீங்க நடிச்சது என்ன நடிச்சிருக்கீங்க?
ஆ சொல்லுங்க
என்ன நடிச்சிருக்கீங்க?
சொல்லுங்க, ஏத்துக்கிறேன்.
ரொம்ப அழகா நடிச்சிருக்கீங்க, ரொம்ப அழகா இருக்கு பாக்க.
அப்படி சொல்ல வந்தீங்களா? ஓகே
அப்படி இல்ல, ஏன் நாங்க வந்து உங்களை ஒரு லவ் ஸ்டோரி, லவ் பேஸ்ட் அந்த மாதிரி ரொம்ப சாக்லேட் பாயா இருக்கீங்க, இப்பெல்லாம் அவர் நடிச்சா செம்மையா இருக்கும்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எங்க லவ்
ஓகே. இதுலயும் இருக்கே, லவ் இருக்கே.
கம்மியா தானே இருக்கு,
இருக்குங்க, நீங்க லஸ்ட்
அந்த லவ் வேற, லஸ்ட் வேற.
லஸ்ட் தான் நிறைய இருக்கு.
தானேங்க இருக்கீங்க.
லவ் எங்கேயோ இருக்கு, லஸ்ட் நிறைய இருக்குல்ல.
ஒரு பொண்ணு அசிங்கமா பேசுறதுல இருந்து எல்லா விஷயங்களும் பொண்ணுங்கன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதுதான் சொசைட்டியோட ஒரு பார்வையா இருக்கு.
ம்
இது வந்து எப்போ மாத்த முடியும் நீங்க நினைக்கிறீங்க? யார் மாறினா இதெல்லாம் மாறணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டேன். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அது it is it is இந்த ப்ராசஸ் ஆஃப் சேஞ்ச் தான். இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு இன்னும் வேற மாதிரி இன்னும் பெட்டரா தான் இருக்கும். ஸோ அது மாறிட்டு தான் இருக்கு. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை அட்ரஸ் பண்ணி பேசியிருக்கோம், அவ்வளவுதான்.
ஓகே, இதை நான் கேட்கணும்னு நினைச்சேன்.
யோ சொல்லுங்க.
நீங்க வந்து இவ்வளோ ஃபீமேல் சென்ட்ரிக்கா எடுக்கிறீங்கல்ல, நீங்க என்னைக்காச்சும் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா? நான் சொல்றதா நீ கேட்கணும்.
ஆ அதுல இருந்து தான் இந்த ஸ்டோரியே வந்ததுன்னு சும்மா சொல்றேன்.
எதுல இருந்து
ஓகே ஓகே ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க.
இவர் வந்து நான் சிங்க்ல இருக்கீங்க. அதுதான், ஏன்னா இப்போ
காக்டெயில் ஏதாவது குடிச்சிட்டியா?
இல்ல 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 இல்ல
வேணாம் தான் சொன்னாரு. ஏன்னா இப்போ நிறைய நீங்க பெண்மை பெண்ணியத்துக்கு முக்கியம் கொடுத்து எடுக்கிறீங்க.
இல்ல அதான் யங்கா இருக்கும்போது நமக்கு தெரியாம சில விஷயங்கள் நம்ம இருந்திருப்போம், பண்ணியிருப்போம்ல. முன்னாடி அப்படி இருந்திருப்பேன். அது மாறி கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷமா லைஃப்ல ஒரு புரிதல் வரும், நம்ம பிலாசபிஸ் ஆஃப் லைஃபே மாறும். அதுக்கப்புறம் மாறியாச்சு. ஸோ இப்போ நான் வந்து என் படங்கள்ல நான் என்ன சொல்றேனோ அதான் நான் நான் ஸோ என்ன கருத்து சொல்றேனோ அதான் நீங்கள் ஒய்ஃப் கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ இன்டர்வியூ அவங்க பார்ப்பாங்க. ஸோ நான் போய் சொன்னேன்னா வீட்டில் போனால் அசிங்கமாக திட்டுவாங்க.
என் உனக்கெல்லாம் வைக்கவே இல்லையாடா?
அதனால ஸோ அதனால நூற்றுக்கு நூறு நான் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட ஒரு மேல் ஷாவனிசமும் அதெல்லாம் எதுவுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்குவாலிட்டி தான். நம்மளையும் அறியாம ஆனால் நமக்கு நேச்சுரலி ஒரு மேல் ஷாவனிஸ்டிக் ஆட்டிடியூட் நமக்குள்ள இருக்கும். ஏன்னா பேட்ரியார்க்கினால காலங்காலமா இப்படிதான் இருந்திருக்கோன்றதுனால நம்மளையும் அறியாம நான் அது அது சம்டைம்ஸ் வெளியே வந்துடும், டப்புன்னு தோணும், ஐயோ இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை கரெக்ட் பண்ணிக்க நினைப்பேன். அந்த மாதிரி தான்.
ஓகே, நீங்க சொன்ன பதில்ல நான் அப்படியே வியந்துட்டேன். நீங்க தான் ஏதோ பேசவே மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க கேள்வி.
நான் கேட்ட கொஸ்டின் கேட்ட கொஸ்டினே மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
அவர் நிறைய பாதி நிறைய பாதிக்கப்பட்டிருக்காரு. அந்த கதையை பேசுறாங்க.
இல்ல இல்ல, ஏ வேணாம் வேணாம் வேணாம்.
சரி, நீங்க நிறைய பிளே பாயா இருக்கீங்க இப்ப. சோ நிறைய லவ் பண்ணிருக்கீங்க
படத்துல
படத்துல படத்துல நிஜத்துல எங்கங்க வெறும் வேர்ட் ஆஃப் மவுத்ல இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல? நிஜத்துலயும் நிறைய
அது எங்கேயுமே அதுதான்.
வேர்ட் ஆஃப் மவுத்ல படத்தை பத்தி நல்லா தான் ஸ்ப்ரெட் பண்ணலாம், உன்னை பத்தி.
ஓகே, அதுல பிளே பாயா இருக்கீங்க. அந்த ஸ்கிரிப்ட் சொல்லும் போது இது நம்ம பண்ண வேணாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நம்ம பேர் டேமேஜ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி?
இல்ல அப்படிலாம் ஆஹா அப்படிலாம் இல்ல. ஏன்னா என்ன காசுக்காக பண்றோம் அப்படின்னு இருக்குல்ல. கடைசியில வந்து ஓகே இதுக்காக தான் இந்த ஒரு லவ் வேற லஸ்ட் வேற அப்படின்னு மென்டாலிட்டி இருக்கிற ஒரு ஒரு பையன் அவன் கடைசியில எப்படி உணர்றான் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அதுல. ஸோ அதனால அதை பத்திலாம் யோசிக்கல.
சுபாஷை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு என்ன காசுக்காக பண்ணணும் அப்படின்னு இருக்கும், இல்லைன்னா காசுக்காக பண்ணணும்.
இப்ப யோசிச்சது.
ரெண்டுத்துல ஏதாவது.
பக்கா பாத்தீங்களா?
ஓகே அதுதான்.
உங்க படம் நிறைய நாட்கள் நல்லா ஓடணும், ஆடியன்ஸ் நிறைய பேர் வரணும் அப்படின்னு என் சார்பா நான் வாழ்த்துக்கள் சொல்றேன். Thank you so much.
Thank you, thank you, நன்றி.
Thank you.
Thank you.